ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம ஒரு டூ பிஹெச்கே புதிய வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சத்தி ரோடு கரியாம்பாளையத்துலேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு சும்மா வாஸ்துவாக சூப்பராக இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. முப்பதுக்கு ஐம்பதுங்கிற டைமென்ஷனில் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூறு square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி டிசைனாக கட்டியிருக்காங்க. மூணு புள்ளி நாற்பத்தி நாலு சென்ட்டில் லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் டோர் நல்லா கொடுத்துருக்குறாங்க டிசைன்டாக. மேலே வந்து பார்த்திங்கன்னா எலிவேஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா லைட் அண்ட் டார்க் டிசைனில் உங்களுக்கு பிளான் பண்ணி சூப்பராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது முப்பது ரோட்டுக்கு மேலே தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. வாஸ்து பிரகாரமாக கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட போர்ட்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கு பதினஞ்சுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவு உங்களுக்கு ஸ்பேசியஸாக நமக்கு இந்த இடத்த ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. சுற்றி வர வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுற்றி வரதுக்கு இடம் விட்டு நமக்கு வந்து இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், சுற்றி வர இடம் விட்டுருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய டோர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா டிசைன்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒர்க் பண்ணி இந்த டோரை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்ம டோர் என்ட்ரன்லேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே போனோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டுக்கு பதினொன்று சைஸில் நல்ல ஒரு பெரிய ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லிவிங் ஹால் கொடுத்துருக்குறாங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி சூப்பராக நமக்கு ரெண்டு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் சும்மா கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரேக்ஸு, லாப்ஸு, விண்டோஸு எல்லாம் ப்ரொவைட் பண்ணி டைல்ஸ், வால் டைல்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க பத்துக்கு பதினாறுங்க சைஸில் குபேர மூலையில் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி நமக்கு லாப்ஸ் எல்லாம் வச்சு சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க. அஞ்சரைக்கு ஆறுங்கிற சைஸில் நமக்கு இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்டை பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் எல்லாம் சூப்பராக போட்டு இந்த பெயிண்டிங் ஏற்ற மாதிரி மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க, லாப்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அஞ்சரைக்கு ஆறுங்கிற சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய டூ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க.
நல்லா வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிகோ நல்லா பெரிய போர்ட்டிகோ கொடுத்து நம்ம வாஸ்து பிரகாரமாக இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கட்டி அமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு அமைப்பாக இருக்குங்க இந்த வீடு. ஸ்டேர் கேஸ் கடியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்தியன் டைல் தாங்க போட்டிருக்காங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தௌசண்ட் லிட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேங்க் ப்ரொவைட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. லோ பட்ஜெட்டில் வீடு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொந்தங்களே. அப்போ தான் இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். செக் பண்ணி பாருங்கள். இன்னியும் லோவான ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேங்க.